ஓ my God, அங்கங்க கடவுளே, இந்த அந்த ஓ ஓ
ரூபா எண்ணூறு ரூபா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் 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 ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா, ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா, எண்ணூறு ரூபா தீபா, எண்ணூறு ரூபா தீபா, எழுநூற்றி ஐம்பது ரூபா, எழுநூற்றி ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா.
என்ன மீன்? அந்த கட்டு மரம் திரண்டு ஸோ ஆள் தாண்டு தான் வருது பார்த்தீங்களா. இதுதான் கடல். கடலை வந்து சுழ சுற்றி இருக்க எப்படி கலட்டுறேன்னு சொல்லி பாருங்க.
நாங்க கிலோவுக்கு கேளுங்க. தீபா ஆயிரம் ரூபா.
AD Vloges அன்பு சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு காணொலியோட உங்களோட சந்திக்க வந்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அது வந்து என்னோட பர்சனல் ஒரு பிரச்சனையால் வந்து ஹாஸ்பிட்டலில் நான் இருந்ததால் ஸோ வீடியோ ஒன்றும் எடுக்கல, வீடியோ போடல. ஸோ இன்றைக்கு வந்து நான் உங்களுக்கு கடற்கரை வீடியோ தான் போட போகிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு அப்பா தொழிலுக்கு போயிருந்தார் சனிக்கிழமை. அதோட வந்து நிறைய போட்டுகள் எல்லாம் தொழிலுக்கு போயிருந்தது. ஸோ நிறைய மீன்கள் அம்பிட்டு இருக்குது. ஸோ கடல் கரையில் இருக்கிற நிலவரத்தையும் அதோட வந்து எங்களோட ஊரில் சந்தையின் நிலவரத்தையும் தான் நான் உங்களுக்கு இன்றைக்கு வீடியோவாக தரப்போகிறேன். ஸோ அங்கங்கே என்ன மீன்கள் வந்திருக்குது, எப்படியான விலைக்கு மீன்கள் போகுது, எங்கே இருந்தெல்லாம் இந்த வியாபாரிகள் வந்து மீன்களை கொள்வனவு செய்யணும், ஸோ என்ன விலைக்கு போகுது, நீங்களும் எங்களோட ஒரு சந்தைக்கு வந்து மீனை கொள்வனவு செய்யலாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எங்களோட ஊரில் கரை வேலை மீன்கள் உடனே துடிக்க துடிக்க ஃப்ரெஷ்ஷான மீன்கள் எல்லாம் விற்பனைக்கு வருது. ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கு அமைய போகுது. ஸோ இது எங்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மணக்காட்டு பகுதியில் தான். ஸோ மறக்காமல் ஏடி விலாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். AD Vloges channel சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸோ இப்போ இப்போ தான் இந்த போட் ஒன்று இதில் போகுது பாருங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். ஸோ இப்போ தான் கடல் தொழிலுக்கு போட் போகுது. ஸோ காற்று வந்து ரொம்பவே இன்றைக்கு கூடவா இருக்குது பாருங்க. கடல் காற்றுன சத்தம் நாங்கள் இங்கேருந்து கடற்கரைக்கு போகிறதுக்கு முன்னுக்கே ரொம்ப சத்தமாக கேட்குது. ஸோ பாருங்க, இன்றைக்கு காற்றுன்ற அலைன்ற வேகம் வந்து கூடவா இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு இந்த காற்றின் வேகம் வந்து ரொம்ப கூடவா இருக்குது பாருங்க. அதில் போட் எப்படி போகுது இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அப்பா கட்டுமரத்தில் இருக்கிறாரு. ஸோ பாருங்க, தெரியும் வளமையாக இருக்கிறத விட இன்றைக்கு கடற்கரை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இல்லைன்னு சொன்னால் ரொம்ப அமைதியாக இருந்த இந்த கடல் பகுதி இப்போ காற்றுண்ட வந்து வேகம் கூடி எவ்வளோ ஸ்பீடாக அடிக்குதுன்னு சொல்லி பாருங்க. அங்கால அப்படி நிறைய போட்டுகள் தொழிலுக்கு போயிட்டு வந்தவ இந்த இப்போ வலிச்சு கொண்டு வர இங்கால வந்து பாருங்க. ஸோ அதில் கட்டுமரமெல்லாம் எப்படி அந்த அலைக்கு வந்து மிதக்குதுன்னு சொல்லி பாருங்க. மிதக்குது மீன் அப்படி அந்த மேலே போய் கீழே வருது பாருங்க. தெரியுதோ தெரியல. ஸோ இங்கால வந்து எங்களோட அப்பா வாராரு. ஸோ பாருங்க எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி என்ன. ஸோ நாங்கள் வந்து சந்தையில் போயிட்டு மீனை சிம்பிளாக வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறோம். ஆனால் பட் இதில் இருக்கிற லாபம் நஷ்டம் கஷ்டம் துன்பம் கஷ்டம் துன்பம் ரெண்டும் ஒன்று தான். ஸோ எல்லாத்தையும் சகித்து எல்லாத்தையும் தாண்டி தான் உங்களுக்கு அந்த மீன்களை கொண்டு வந்து சந்தையில் விற்கணும். ஸோ எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி பாருங்க. சில வார அலையை பாருங்க எப்படி அந்த அவற்றை அந்த தெப்பத்தை அதாவது கட்டு மரத்தை தூக்கி வைக்குதுன்னு மட்டும் பாருங்க. அந்த கரையை பாருங்க. ஸோ கரையிலேருந்து சொல்கிறாங்க பாருங்க. என்னென்னு சொன்னால் இந்த அலையை தாண்டி பாருங்க, இந்த இந்த அலைக்குள்ளால எவ்வளோ கஷ்டப்பட்டு வர்றாங்கன்னு சொல்லி பாருங்க. கரை கரையிலேருந்து கரையிலேருந்து எவ்வளோ கமெண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்க. இந்த இந்த ஓ ஓ ஓ my God, அங்க அங்க கடவுளே, அந்த கட்டு மரம் திரண்டு ஸோ ஆள் தாண்டு தான் வருது பார்த்தீங்களா. இதுதான் கடல் தொழில். ஸோ இப்போ கரைக்கு வந்தாச்சு, இப்போ எல்லாம் சேர்ந்து இழுக்கிறதுக்கு நிற்கணும். நெஞ்சே வேற.
இப்போ வந்து எல்லாரும் சுற்றி நிற்கிறோம் பாருங்க. அப்பா தாண்டு தானே வந்து, ஸோ அதால் எல்லாரும் விசாரிச்சு நிற்கணும். அப்படி
நல்ல உயர் மீன்.
என்ன மீன் இது?
ரெண்டு ரெண்டு மீன் கிட்ட போயிருக்கு.
ஆ
சும்மா மீனாக வந்து
ரெண்டு மீன் போட்டோம்.
போயிருக்கும். அஞ்சால போட்டனால் கல் வந்து மறிக்கே போயிருக்கு.
விற்காம கலட்டு மீன்.
காடன் காடன்
என்ன மீன் இது?
காடன் கொஞ்சம் அதுவும் முகலா பத்திரமா பொத்தி வேற என்ன
துடிக்குதா? ஓ
இவ சொன்ன தூக்கி போட்டு பெரிய வாழண்டு.
அஞ்சு கிலோ
ஆ அஞ்சு கிலோ வேற வருது.
ஓ
மஞ்சள்
மிச்சு வாங்க.
அந்த ஒரே ஒரு மீன் மட்டும்தான் பெரிய மீன், வேற ஒன்றுமே இல்லை பாருங்க. வந்தா
தேடி போகுது.
இல்லை டிஸ்கோலே போனோம். அவனுங்க வாரம் ஒன்பது மணி வரும். மூச்சாச்சா படுத்தானே
துடிக்குது மீன் தான்.
நெல்லியானண்டா தூரமா? ஆ
பாத்தீங்க, இந்த வலையில தான் அம்பிட்டு
இப்போ போகிற நேரத்துக்கு நெல்லியானுக்கு இப்போ போய் வரோம். அது அவங்க வெள்ளாப்புக்கு வேண்டியா வளையப்பட்டு ஊற விட்டுருக்காங்க. ஊற விட்டா ஒவ்வொரு புள்ளிலையும் நாலு கிலோ அஞ்சு கிலோ ராஜ்.
காலையில நூறு கிலோ.
அதான் ஒவ்வொரு
பாறைக்குட்டி என்ன இல்லை, சின்னட்டியோ பாறைக்குட்டியோ
பாரு
எல்லாம் துடிக்குது. விடியதான் பட்டு அம்பிட்டு இருக்கேனே. தண்ணி குடிக்க விடுவோமா? ரைட்.
பட்டை விழுந்துங்களா? சொல்றா பட்டை விழுந்த பட்டை விழுந்தீங்க பட்டை மஞ்சள் பட்டை விழுந்தீங்க கடலுக்கு
இந்த மீன் தண்ணி குடிக்குது.
மஞ்சள் தொழில் வர ஆ அந்த ஆடியா
ஸோ நண்டும் பட்டிருக்கு பாருங்க. ஒரு நண்டு ஒன்று இல்லை, இன்னும் ஒன்று அங்கால உண்டு. இவர் தம்பி ஒன்று கலட்டுறார்.
மூத்தாச்சா நேச நேச நண்டுக்கு பழக்கம் நாலு வேலை
நீலக்கால், நீலக்கால் இல்லை, சிவப்பு கால்.
சின்னகுமார் அந்த கூடைட்டாங்கப்பா.
இது அந்த ஓட்டுக்கு நீல பட்டோட கிளம்பிடும்.
அந்த தண்ணி குடிக்குது பாருங்க.
காலை சென்றுறீங்க.
இந்த மீன் தண்ணி குடிக்குது பார்த்தீங்களா? இந்த
ஆ.
கணவை வந்து சுழ சுற்றி இருக்க எப்படி கலட்டுறான்னு சொல்லி பாருங்க. இது ஓட்டு கணவை சத்தம் போடுது நண்டு.
பதினஞ்சு ரூபா
எவ்வளோ தான் மீன் பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து ஸோ கடலில் த கவுண்டு தாண்டி விட வந்தவரப்பா. இந்த மீன் அந்த கண்ணு காணல. இந்த பெரிய மீன் வந்து கடிச்சு சாப்பிட்டு நண்டோ மீனோ சம்திங் தெரியல, கடிச்சு சாப்பிட்டு இந்த ஆள் ஆள் பட்டை தூக்கி கொண்டு வர வரணும். அதில் வந்து அங்கால போட்டுகள் இப்போ இப்போ தான் வந்திருக்குது பாருங்க. மீனை தூக்கி போடுறாரு. இங்கே இங்கே காட்டுது, இங்கே காட்டுது மீன் தூக்க இல்லாம நிற்கிறார்.
அதுக்குள்ள போட செதில இல்ல வெட்டி போட போடாதீங்க.
ஓ எல்லாம் இதாண்டிடும். கையில் தோலில் கொண்டு வாத கறிக்கா. இங்க எல்லாமே உயிர். இந்த
ரெண்டு நாளே காணும் கரைக்கு
இந்த நண்டை பாருங்க, நண்டும் உயிர். இப்போ காலையில பட்டிருக்குது
கரைக்கு காலை
காலம்புற கறிக்காம். உங்களுக்கு யாருக்கும் வேணும்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குற கடையில் மீன் வித்துருவோம். ஸோ வேணுமெண்டா திருப்பி சொல்லுவோம். இங்கே எல்லாமே கண் கடிச்சு தான் இருக்குது. இந்த நண்டு இல்லை என்னப்பா
பேத்து பேத்து
என்ன அடிச்ச பேத்து. இங்கே நண்டை பாருங்க செய்யுது. இந்த ஓ உயிர் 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 உயிர்.
இது என்ன மட வேலை பெருசா என்ன? கிட்டத்தட்ட அஞ்சு கிலோ அப்படி வரும். இது என்ன மீன்? அம்மா ஆள்ற மீன் உளுந்தியோ?
சரி.
புதுசாகிற மீன் வகையில பார்த்தீங்களோ உளுந்தி. அங்க அதுல ஒரு பாறைக்குட்டியில அந்த பத்தாம் குட்டியில கலாட்டியில அந்த அதுக்கு பத்தாம் குட்டியில அப்பா நான் காலுக்கு எது கிடக்கு அந்த வெள்ளையா அந்த இன்னும் அடுத்து நண்டு நண்டு தண்ணியை பாருங்க எங்கான வருதுன்னு. இதுல இதுலேருந்து வேலை செய்யணும் எங்கான வந்துட்டு போகுதுன்னு சொல்லி பாருங்க கடல்
பதினொன்றாயிரம் கொண்டு வா.
பாருங்க இங்க. இப்போ நிறைய நாளைக்கு பிறகு சந்தை இந்த இடத்துக்கு வந்திருக்குது பாருங்க.
நண்டு நண்டு எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா, எண்ணூற்றி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரம் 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 ரூபா,
சரிதான் நண்டு கூறுங்க.
துடிக்க துடிக்க நண்டு கிலோ தொள்ளாயிரம் ரூபா.
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது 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 ரூபா.
போடுங்க. அஞ்சூறு ரூபாய், அஞ்சூறு ரூபா கண்டு நானூறு ரூபா கொடுக்கட்டே. ஏன் சொன்னேன்? அஞ்சூறு ரூபா.
நாங்க கிலோவுக்கு கேளுங்க. தீப்பா ஆயிரம் ரூபா, தீப்பா கேட்டபடியே வந்த ஆயிரம் கிலோவுக்கு ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா.
நூறு ரூபாய், பத்து ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய்,
ஓ ஓடு விடுது அப்படியே இருக்கு.
ஆட்டி விலாசம் வருது இடக்கிற போனுகள்ல
ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய், அஞ்சூறு ரூபாய்,
வருந்தான்
மணக்காடு மணக்காடு அது அந்த வருது கணக்கு.
அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய்,
ஆக்கள் வரையிறது தானே விஷயம் தானே.
தலையை காட்டுகள் இல்லை முகத்தை
ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்,
அது கூடாது, அது எல்லாரும் விரும்புவாங்க.
முகம் வருது இல்லை. நான் பார்த்தேன் முகம் வருது இல்லை.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய்,
உங்களை எடுத்து போனா நீங்க விரும்புவீங்களோ?
நான் பார்த்தேன் முகம் வருது இல்லை.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூ எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபாய், ரெண்டாயிரத்தி.
எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா. தனியா பாரு குடியோம். எழுநூறு ரூபா, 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 எழுநூறு ரூபா,
ரூபாய் ரூபாய் அந்த குறைக்க குறைக்க ஆயிரம் ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ஆயிரம் கிலோக்கா நூறு ரூபா.
எழுநூறு ரூபா, பாருங்க. எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா,
ஆயிரத்தி நூறு ரூபா,
எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா.
ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா. ஆளையா கொஞ்சம் கொஞ்சம். ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு,
எழு நூத்தி ஐம்பதா? இல்ல கேட்டபடியே கொண்டு வந்தேன். எழுநூறு ரூபா. கேளுங்க.
ஆயிரத்தி இருநூறு கிலோவுக்கு
என்ன எழுநூறு ரூபா, எழுநூறு ரூபா.
ஆயிரத்தி இருநூறு தீபா இருநூறு ரூபா, தீபா இருநூற்றி ஐம்பது ரூபா, தீபா முன்னூறு ரூபா, தீபா முன்னூறு ரூபா, தீபா முன்னூறு ரூபா, தீபா
எல்லாரும் பார்த்துட்டேன். எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எழுநூற்றி ஐம்பது ரூபாய்,
சொட்டம்மா இருநூறா? அங்க அவரும் சரி, அப்ப இருநூற்றி ஐம்பது கொடுங்க.
எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எழுநூற்றி ஐம்பது ரூபாய்.
வாழைய சும்மா
வாழைய கிலோவுக்கு
ஏய், பத்து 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 எல்லாரும் எடுக்கலாம். ஏன் தண்ணி எடுக்க?
எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எண்ணூறு ரூபாய்,
ஆயிரம்.
எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபாய், தீபா பாலமி எண்ணூறு ரூபா தீபா, எண்ணூறு ரூபா தீபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா தீபா.
எண்ணூறுரூவா தீபா, எண்ணூறுரூவா தீபா, எண்ணூறுரூவா. தம்பி காணையில கொஞ்சம் எண்ணூறுரூவா, எண்ணூறுரூவா, எழுநூற்றி ஐம்பது ரூபா.
அங்கே ஆயிரம் நூறு
ஆ சரி. தீபா ஆயிரம் ரூபா,
புடி கொஞ்சம் புடி.
இது இது நண்டு.
ஆயிரம் இருநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி முந்நூறு ரூபா, ஆயிரத்தி
ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய். தீபா நூறு ரூபாய், தீபா நூற்றி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு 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 ரூபாய்,
பத்து வாழை போடுங்க.
ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா.
ஆயிரம் கேட்டாச்சா?
மற்ற மீன் எடுத்துட்டு காரில் மட்டும் கொடுங்க. காரில் மட்டும் அந்த ரைட் சீலா எடுங்க. சூடு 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 ரைட் போடுங்க. அஞ்சூறு ரூபா கொடுங்க.
அஞ்சூறு ரூபாய் தீர்த்துல கூடுறேன். அறுநூறு ரூபாய் தீர்ப்பா, அறுநூறு ரூபாய் தீர்ப்பா, அறுநூறு ரூபாய்.
எழுநூறு ரூபாவா?
அண்டி ஆயிரம்.
ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய்,
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரால் ரால் ராலடா. ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய், ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய்,
ஆயிரத்தி அஞ்சூறு.
எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எழுநூற்றி ஐம்பது ரூபாய், எழுநூற்றி ஐம்பது.